வணக்கம். நான் ஆறு மாதத்துக்கு முன்னே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் கடையம் டு பொட்டல்பூர் ஆக்கிரமிப்பு அகற்ற சொன்னேன். இங்க பாருங்க, ரயில்வே கேட் போட்டா கடையம் போகிறதுக்கு, பொட்டல்பூர் டு கடையம் போகிறதுக்கு ரெண்டு கிலோமீட்டருக்கு அரை மணி நேரம் ஆகும். நான் மண்டே பெட்டிஷன் கொடுத்து ஆறு மாதம் ஆச்சு. இதுவரை மாவட்ட ஆட்சித்தலைவர் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. தயவு செய்து இங்க பாருங்க, எவ்வளோ மக்கள் நிற்காங்க பாருங்க. இப்போ பொட்டல்பூர் போகணும்னா, கடையம் போகணும்னா ரெண்டு கிலோமீட்டர் ஆகும். தயவு செய்து மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, வருவாய்த்துறைக்கு அனுப்பி வருவாய்த்துறைக்கு நீங்க உத்தரவிட்டு இந்த கடையம் டு பொட்டல்பூர் ஆக்கிரமிப்பு அகற்ற சொன்னா இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படாது. இங்க காமி, எவ்வளவு மக்கள் இங்க பாருங்க, ஒரு கிலோமீட்டருக்கு நிக்கி வண்டி, ஒரு கிலோமீட்டருக்கு நிக்கி. மே அதே மா- அதே மாதிரி மேம்பாலமும் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. இங்க பாருங்க, எவ்வளவு டிராபிக் ஆகுதுன்னு பாருங்க. ரயில்வே கேட்ல கடையம் குறுகிய சாலை, கடையம் குறுகிய சாலை. தயவு செய்து விரைந்து இந்த ஆக்கிரமிப்புகளை அகற்றி தருமாறு பணிவன்புடன் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். மக்கள் நலன் கருதி இங்க வாங்க, எவ்வளவு டிராபிக் ஆகுதுன்னு பாருங்க. எவ்வளவு டிராபிக் ஆகுது, மணல் லாரியை பாருங்க, எவ்வளவு டிராபிக் ஆகுது. இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுங்க. கடையம் டு பொட்டல்பூர், கடையம் டு பொட்டல்பூர் ஆக்கிரமிப்பு அகற்றி கொடுத்தா இந்த கடையம் ஒன்றிய மக்கள் இங்க சுற்றுலாத்தலம் இருக்கு. ஒண்ணு பொட்டல்பூர் தர்கா, இன்னொன்னு பாபநாசம், ரெண்டு சுற்றுலாத்தலம் இருக்கு. தயவு செய்து நான் பெட்டிஷன் கொடுத்து, மண்டே பெட்டிஷன் கொடுத்து ஆறு மாசம் ஆச்சு. இதுவரை என்ன நடவடிக்கை எடுக்கவில்லை அதிகாரிகள். தயவு செய்து மாண்புமிகு முதலமைச்சர் உங்க கவனத்துக்கு கொண்டு வராங்க. பாருங்க, எவ்வளவு டிராபிக் எவ்வளவு டிராபிக் ஆகுதுன்னு பாருங்க. கருணை உள்ள கொண்டு இந்த மக்களுக்காக நீங்கள் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆஹ் வருவாய்த்துறை வருவாய்த்துறை அலுவ- அலுவலருக்கு நீங்க உத்தரவிட வேண்டும். விரைவில் இந்த ஆக்கிரமிப்புகளை, கடையம் டு பொட்டல்பூர் ஆக்கிரமிப்புகளை அகற்ற உத்தரவிட வேண்டும் என்று தாழ்மையுடன் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் நான் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எம் நூருல் அமீர், makkal porali.